மட்டன் உப்பு சாறு வைக்கிறதுக்கு அரை கிலோ மட்டனை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். உப்பு சாருக்கு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு கை நிறைய சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன், வதக்கிக்கிறணும். சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு பல்லு சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள். வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு கை நிறைய தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து சேர்த்துக்கணும். கொஞ்சமாக சோம்பு, 3 வரமிளகாவை கிள்ளி வச்சுருக்கிறேன். இதுதான் காரத்துக்கு, மசால் பொடி எதுவும் சேர்க்கக்கூடாது. கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு சாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். கழுவி வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு சாருக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறணும். நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சு 5-6 விசில் வச்சுக்கிறணும். குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. உப்பு சாறு நல்லா வெந்துடுச்சு. இது வந்து தண்ணியாக தான் இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடணும். நல்லா கொதிச்சிருச்சு. மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம்.